உலக மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போது நாம் இவ்வாரத்தின் ராசி பலன்களை பார்ப்போம். முதலில் இவ்வாரத்தின் கிரகநிலைகள். மிதுனத்தில் சுக்கிரன் குரு, கடகத்தில் சூரியன் மற்றும் புதன், சிம்மத்தில் கேது, கன்னியில் செவ்வாய், கும்பத்தில் சனி வக்ரம் மற்றும் ராகு. முதலில் மேசம். ராசிநாதன் செவ்வாய் பலமுடன் இருக்கிறார். தனது எட்டாம் பார்வையால் ராசியை பார்க்கிறார். எந்த ஒரு கிரகமும் தன் ராசியை பார்க்கும்பொழுது அது பலம் பெறும். ராசி பலம் மன திடத்தையும் எதையும் எதிர்கொள்ளும் திறனையும் உங்களுக்கு தரும். மூன்றாம் இடத்தில் சுக்கிரன் குரு இணைந்து பாகிஸ்தானத்தை பார்வையிடுவதால் பண ரீதியான பிரச்சனைகள் வருவதற்கு வாய்ப்பு இல்லை. லாபஸ்தானத்தில் சனி ராகு இணைந்திருக்கிறார்கள். தொழில் மூலம் கிடைக்கக்கூடிய லாபம் அதிகரிக்கும். போட்டிகள் குறையும். கலைஞர்களுக்கு ஆதாயம் உண்டு. திருமணமான பெண்கள் கருத்தரிப்பதற்கு சாதகமான கிரகநிலைகள் உண்டு. ஊதிய உயர்வு, பதவி உயர்வோடு கூடிய இடமாற்றம் கிடைக்கும் அமைப்பு உள்ளது. சிலருக்கு பணி நிரந்தரமாகும். சனி வக்கரத்தில் இருப்பதால் முன் யோசனையோடு தொழில் மூலதனத்தை அதிகரிக்க வேண்டும். ஆசையை கிளறி சிக்கலில் மாட்டி வைத்துவிட ராகு இருக்கிறார் என்பதை கவனத்தில் கொள்ள வேண்டும். ஐந்தாம் இடத்தில் கேது இருப்பதால் பிள்ளைகள் விஷயத்தில் கவனம் தேவை. வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வரலாம். சகோதர உறவுகள் கருத்து வேறுபாடுகளை தரலாம். 14/8/2025 முதல் 16/8/2025 வரை ராசிக்குள் சந்திரன் நுழைகிறார். பரிகாரம்: செவ்வாய்க்கிழமை அன்று விநாயகரை வணங்கிவிட்டு காரியத்தை தொடங்குங்கள், வெற்றி கிடைக்கும். அடுத்தது ரிஷபம். ராசிக்குரிய சுக்கிரனும் குருவும் இரண்டாம் இடத்தில் அமர்வது, கர்மஸ்தானத்தை பார்வையிடுவது சிறப்பான பலன்களை தரும். இரண்டு தனக்காரர்களும் அதாவது சுக்கிரனும் குருவும் இணைந்து தனஸ்தானத்தில் இருப்பது பொருளாதார பற்றாக்குறையை நீக்கும், கடன்களை அடைத்துவிடும் வலிமையை தரும். மூன்றில் சூரியன் அமர்ந்திருப்பதால் அரசாங்க காரியங்கள், ஒப்பந்தங்கள் முதலியவை சாதகமாகவே இருக்கும். பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் செவ்வாய் அமர்ந்திருக்கின்றார். நான்காம் இடத்தில் கேது இருப்பதால் வாகனத்தில் அவ்வப்போது பிரச்சனைகள் வரும். பிரயாணங்களில் தடைகள் ஏற்படும். தாயார் உடல் நிலையில் கவனம் தேவை. கூட்டாளிகளால் பிரச்சனைகள் உண்டு. பரிகாரம்: சனிக்கிழமை பெருமாள் கோயிலுக்கு சென்று வாருங்கள். அடுத்தது மிதுனம். பாகிஸ்தானத்தில் சனி ராகு இருந்தாலும் ராசியில் உள்ள குருவின் பார்வை சனி ராகுவால் கிடைக்கக்கூடிய நன்மையை அதிகரிக்கும். மூன்றில் அமர்ந்துள்ள கேது எண்ணங்களை வலிமையாக்கி செயலை முடித்து வைக்கும். முக்கியமான பொருள்களை வாங்கும் யோகம் உண்டு. சிலர் வாகனங்களை மாற்றுவார்கள். பயணங்களால் ஆதாயம் உண்டு. சுக்கிரன் குரு இணைந்து ஏழாம் இடத்தை பார்ப்பதால் வீட்டில் அமைதி நிலவும். கணவன் மனைவி உறவுகள் கருத்து வேற்றுமையின்றி சாதகமாக இருக்கும். இதனால் செயல் ஆற்றல் அதிகரிக்கும். நான்கில் செவ்வாய் பலமாக இருக்கிறார். தொழில் ஸ்தானத்தை பார்ப்பதால் வீடு வாங்குதல், கட்டுதல் முதலிய செயல்கள் தாமதமின்றி நடைபெறும். சகோதர உறவுகளில் உரசல்கள் ஏற்படலாம். இரண்டில் சூரியன் இருப்பதால் கவனமாக பேச வேண்டும். உஷ்ண நோய்களால் அவதிப்பட நேரலாம். உறவினர்களிடமும் உரசல்கள் வேண்டாம். பரிகாரம்: பெருமாள் கோயிலுக்கு சென்று தாயாரையும் பெருமாளையும் வணங்கிவிட்டு வாருங்கள். அடுத்தது கடகம்.
செவ்வாய் 5 10க்குரியவர். தைரியஸ்தானமான மூன்றாம் இடத்தில் இருப்பது சிறப்பு. அவருடைய பார்வை பாகிஸ்தானத்திலும் தொழில் ஸ்தானத்திலும் வருகிறது. இதனால் செவ்வாய் காரக தொழில்கள் சிறப்பாக நடைபெறும். நிலம், வீடு விற்பனையில் ஆதாயம் உண்டு. சகோதர உறவுகள் கை கொடுக்கும். 12ஆம் இடத்தில் சுக்கிரன் இருப்பது நல்ல ஓய்வையும் உறக்கத்தையும் குறிக்கிறது. குருவின் பார்வை அஷ்டமஸ்தானத்தில் படுவதால் கஷ்டங்கள் குறையும். அங்கே சனி வக்கரகதியில் இயங்குவதால் ஓரளவு கஷ்ட நிவர்த்தி உண்டு. இரண்டாம் இடத்தில் கேது, லக்னத்தில் சூரியன், விரயஸ்தானத்தில் குரு. உடல்நிலையை சீராக வைத்துக் கொள்ள வேண்டும். கண்களையும் பாதங்களையும் பராமரிக்கவும். கொலஸ்ட்ரால், இரத்த அழுத்த பிரச்சனைகள் வரலாம். மருத்துவ செலவுகள் உண்டு. சுப விரயங்கள் உண்டு. வீண் செலவுகளை தவிர்க்க வேண்டும். பரிகாரம்: வெள்ளிக்கிழமை தோறும் அம்மன் கோயிலுக்கு சென்று வழிபட்டு வாருங்கள். அடுத்தது சிம்மம். ராசிநாதன் சூரியன் விரயஸ்தானத்தில் இருந்தாலும் லாபஸ்தானத்தில் சுக்கிரன் குரு இணைந்திருப்பதாலும் பொருளாதார பிரச்சனைகள் வருவதற்கு வாய்ப்பில்லை. கடன்கள் அடைபடும். ஐந்தாம் இடத்திலும் ஏழாம் இடத்திலும் குருவின் பார்வை இருப்பதால் பூர்வ புண்ணிய பலன் உண்டு. ஐந்தாம் இடம் குருவின் சொந்த ராசி என்பதால் பிள்ளைகள் விஷயத்தில் சிறப்பான முன்னேற்றம் உண்டு. சுக்கிரன் ஐந்தாம் இடத்தை பார்ப்பதால் தொழில் சிறப்பாக நடைபெறும். காரணம், அவர் பத்துக்குரியவர் அல்லவா. திருமணமான பெண்களுக்கு குழந்தை பேறு கிடைக்கும். கிரகநிலைகளை கவனத்தில் கொள்ள வேண்டும். சுபகாரியங்கள் பலிதமாகும். இரண்டில் உஷ்ண கிரகமான செவ்வாய் அமர்ந்திருப்பதால் பேச்சில் கடுமையை குறைத்துக் கொள்ள வேண்டும். நீங்களாக பிற விஷயத்தில் அபிப்பிராயம் தெரிவிக்க வேண்டாம். குடும்ப விஷயத்தில் நிதானத்தை கடைபிடிக்கவும். தந்தையோடு கருத்து வேறுபாடு ஏற்படலாம். சந்திராஷ்டமம் 12/8/2025 காலை 5:59 மணி முதல் 14/8/2025 காலை 8:54 மணி வரை சந்திராஷ்டமம் உண்டு. சந்திராஷ்டம தினத்தில் பேச்சில் கவனமாக இருக்க வேண்டும். பரிகாரம்: செவ்வாய் குடும்பஸ்தானமான இரண்டாம் இடத்தில் இருப்பதால் முருகனை வணங்குங்கள். முறையான நன்மை கிடைக்கும். அடுத்தது கன்னி. ராசிநாதன் புதனும் சூரியனும் இணைந்து லாபஸ்தானத்தில் இருப்பது சிறப்பான பலன்களை தரும். ஆறாம் இடத்தில் அமர்ந்த ராகுவும் சனியும் ஆற்றலை தருவார்கள். தொழிலில் முன்னேற்றம் உண்டு. வணிகத்தில் லாபம் கிடைக்கும். புதிய தொழிலை ஆரம்பிக்கும் வாய்ப்பு உண்டு. அரசாங்க உதவிகள், ஒப்பந்தங்கள் சாதகமாகும். நினைப்பதும் நன்றாகவே இருக்கும். தகவல் தொழில்நுட்பத் துறையில் பணிபுரிபவர்களுக்கும் அரசாங்க ஊதியம் பெறுபவர்களுக்கும் ஊதிய உயர்வு, பதவி உயர்வு முதலியவை கிடைக்கும் வாய்ப்பு உண்டு. கன்னிராசியில் செவ்வாய் என்பதால் கவனமாக இருக்க வேண்டும். சகோதர உறவு முறைகளில் கருத்து வேறுபாடுகள் ஏற்படலாம். 12இல் கேது இருப்பதால் உடல்நிலை பாதிப்புகள் ஏற்படலாம். மருத்துவ செலவுகள் அதிகரிக்கலாம். அதே நேரத்தில் ஆன்மீகத்தில் கவனம் செலுத்தி உபாதைகளை குறைத்துக் கொள்ள வேண்டும். 10இல் குரு சுக்கிரனோடு இணைந்திருப்பதால் புது முயற்சிகள் எதுவும் இப்போதைக்கு வேண்டாம். சந்திராஷ்டமம் 14/8/2025 காலை 8:55 மணி முதல் 16/8/2025 காலை 11:31 மணி வரை சந்திராஷ்டமம் உண்டு. சந்திராஷ்டம தினத்தில் பேச்சில் கவனமாக இருக்க வேண்டும். வாத பிரதிவாதங்களில் ஈடுபட வேண்டாம். பரிகாரம்: வாரந்தோறும் அருகிலுள்ள பெருமாள் கோயிலுக்கு சென்று வழிபட்டு வாருங்கள். உங்களது பிரச்சனைகள் தீரும். அடுத்தது துலாம்.
ராசிநாதன் சுக்கிரன் குருவோடு இணைந்து பாகிஸ்தானத்தில் அமர்ந்து ராசியை பார்வையிடுவது அற்புதமான அமைப்பு. குடும்பத்தில் அமைதி, தொழில் முன்னேற்றம், பொருளாதார ஏற்றம் முதலியவை நிச்சயமாக இருக்கும். அதோடு அவர் தைரியஸ்தானத்தையும் பார்வையிடுகின்றார். எனவே எடுத்த காரியங்கள் தடையின்றி நிறைவேறும். போட்டித் தேர்வுகளில் வெற்றி பெறும் வாய்ப்பு உண்டு. அதற்கு துணை புரிவார் 11ஆம் இடத்தில் இருக்கும் கேது பகவான். வீட்டில் ஆடம்பர பொருள்கள், துணிமணிகள் வாங்கும் வாய்ப்பு உண்டு. குடும்பச் செலவுகளை எளிதாக சமாளித்து விடுவீர்கள். 12இல் செவ்வாய் என்பதால் மனதில் பதற்றம் அவ்வப்பொழுது வரும். எந்த காரியத்திலும் அவசரப்படும் குணம் அதிகரிக்கும். அதனால் காரியங்கள் தவறாக முடியும். பதறாதீர்கள், அவசரப்படாதீர்கள், பிறர் விஷயத்தில் தலையிடாதீர்கள். இரத்த அழுத்தம், சர்க்கரை முதலிய வியாதிகளை கண்காணித்து மருத்துவம் பார்த்துக் கொள்ளுங்கள். சகோதர உறவுகளோடு உரசல்கள் வேண்டாம். சந்திராஷ்டமம் 16/8/2025 காலை 11:32 மணி முதல் 18/8/2025 பிற்பகல் 2:28 மணி வரை சந்திராஷ்டமம் உண்டு. பரிகாரம்: வெள்ளிக்கிழமை துர்க்கைக்கு விளக்கு போடுங்கள். அடுத்தது விருச்சிகம். ராசிநாதன் செவ்வாய் பலம் பெற்று உங்கள் ஐந்தாவது ராசியையும் தன் சொந்த ராசியையும் பார்வையிடுவது சிறப்பு. வெற்றிகள் கிடைக்கும். தொழில், பகை, வழக்குகள் முதலிய விஷயங்களை சாதகமாக எதிர்கொள்ளும் ஆற்றல் பிறக்கும். குரு உங்கள் விரய ராசியை பார்வையிடுவதால் சுபவரியங்கள் அதிகரிக்கும். அதே நேரத்தில் குரு உங்கள் தனராசியான சொந்த ராசியை பார்வையிடுவதால் ஏதோ ஒரு விதத்தில் பணம் கைக்கு கிடைத்து செலவுகளுக்கு கஷ்டப்படாமல் வந்துவிடும். நிலம், வீடு முதலிய விஷயங்கள் சாதகமாக இருக்கும். நான்காம் இடத்தில் சனி மற்றும் ராகு சேர்க்கை சுக பாதிப்பை காட்டுகின்றது. உணவில் கவனம் தேவை. வீட்டில் அவ்வப்பொழுது சிறு சிறு பிரச்சனைகள் எழுந்து அமைதி கெடும். தாயாரின் உடல்நிலையில் கவனம் தேவை. பெண்கள் விஷயத்தில் கெட்ட பெயர் வரலாம். தேவையற்ற அலைச்சலையும் பிரயாணங்களையும் குறைத்துக் கொள்ளுங்கள். பரிகாரம்: உடல் ஊனமுற்றவருக்கு உதவுங்கள். அடுத்தது தனுசு. ராசிநாதன் குரு சுக்கிரன் இணைந்து ராசியை பார்ப்பதும் மூன்றாம் இடத்தில் உள்ள சனி ராகுவை குரு பார்ப்பதும் ஏற்றத்தை குறிக்கிறது. சனி ராகு மூன்றாம் இடத்தில் இருப்பதால் உங்கள் எண்ணங்கள் நிறைவேறும். தகவல் தொடர்பு வெற்றிகரமாக அமையும். நீங்கள் எதிர்பார்த்த செய்தி உங்களுக்கு கிடைக்கும். அதுவும் குரு அந்த ராசியை பார்ப்பதால் பிரயாணங்களால் ஆதாயம் உண்டு. நீங்கள் விரும்பிய இடமாற்றம் கிடைக்கும். அதன் மூலமாக முக்கியமான திருப்புமுனை ஏற்படலாம். தகவல் தொடர்பு முதலிய அமைப்புகளில் சாதகம் உண்டு. அஷ்டமஸ்தானத்தில் சூரியன் புதன் இணைந்திருக்கின்றார்கள். தந்தையாரோடு இணக்கமான உறவுகள் இருக்காது. தந்தை வழியில் கசப்புகள் வரும். அவருடைய உடல் நலனும் சற்று பாதிப்புக்குள்ளாகும். அலுவலக சூழ்நிலை பிரயாணங்களை தந்து கொண்டே இருக்கும் என்பதால் அதற்கேற்றபடி உணவு கட்டுப்பாட்டையும் மருந்து கட்டுப்பாட்டையும் பின்பற்ற வேண்டும். பரிகாரம்: ஸ்ரீராமஜெயம் எவ்வளவு முடியுமோ அவ்வளவு சொல்லிவிட்டு உங்களது காரியங்களை செய்யுங்கள். அடுத்தது மகரம். ராசிநாதன் ராசிக்கு இரண்டில் ஆட்சி பெற்றிருப்பது ஒரு பலம். பாகிஸ்தானத்தில் செவ்வாய் இருந்து உங்கள் தைரியஸ்தானத்தை பார்வையிடுகிறார். எதையும் நிதானமாக எதிர்கொண்டால் பிரச்சனைகளை சமாளித்து விடலாம். சிறிய அளவில் பொருளாதார பிரச்சனை ஏற்பட்டாலும் கூட குருவின் பார்வையால் தீர்ந்துவிடும்.
ஏதோ ஒரு இடத்திலிருந்து சரியான நேரத்தில் உதவிகள் கிடைக்கும். வெளிநாட்டு வேலை, பயணம் முதலிய விஷயங்கள் சாதகமாக இருக்கும். 2இல் ராகு, 8இல் கேது, 7இல் சூரியன் புதன், 6இல் குரு என முக்கியமான கிரகங்கள் சாதகமற்று சஞ்சரித்துக் கொண்டிருப்பதால் எதிலும் அகலக்கால் வைக்க வேண்டாம். புதிய முயற்சிகள் இப்போதைக்கு வேண்டாம். நிதானத்தோடு இருப்பதை கொண்டு இந்த வாரத்தை தள்ளுங்கள். மேலதிகாரிகளிடம் எச்சரிக்கையோடு நடந்து கொள்ளுங்கள். பணிச்சுமை அதிகமாக இருக்கும். குடும்ப பெண்களுக்கு மனபாரம் அதிகரிக்கும். பரிகாரம்: வயதானவர்களுக்கு உங்களால் முடிந்த உதவிகளை செய்யுங்கள். அடுத்தது கும்பம். ராசியின் ராசிநாதன் சனி வக்ரம் பெற்று சஞ்சரிக்கிறார். ஆனாலும் அவரால் நிச்சயமாக தொல்லை இருக்காது. காரணம், அவர் ராசியில் ஆட்சி பெற்றிருக்கிறார். எந்த கிரகமாக இருந்தாலும் சொந்த ராசியில் ஆட்சி பெறுவது அந்த ராசியை பலப்படுத்தும். அது தவிர பஞ்சமஸ்தானத்தில் குருவும் சுக்கிரனும் இணைந்து ராசியை பார்வையிடுவது மிகச்சிறப்பான பலனை தரும். சூரியன் புதனோடு ஆறில் சஞ்சரிப்பதால் அரசாங்க உதவிகளும் அனுகூலங்களும் உண்டு. கலைத்துறை சிறப்பாக இருக்கும். பொருளாதார முன்னேற்றம் உண்டு. குடும்ப பிரச்சனைகள் கட்டுக்குள் இருக்கும். சனி ராகு தோஷம் சற்று குறையும். அஷ்டம செவ்வாய், சப்தம கேது என பல கிரகங்கள் சற்று தொல்லை தரும் அமைப்பில் தான் இருக்கின்றன. சகோதர உறவுகளில் கவனம் தேவை. இரத்த அழுத்தம், டென்ஷன் முதலியவை ஏற்படும். தலைவலி முதலிய உடல் உபாதைகள் நேரலாம். சிறு விபத்துகளுக்கு வாய்ப்பு உண்டு என்பதால் கவனத்தோடு இருக்கவும். எதிலும் கவனமும் பொறுமையும் கண்டிப்பாக தேவை. 9/8/2025 முதல் 11/8/2025 வரை ராசிக்குள் சந்திரன் நுழைகிறார். பரிகாரம்: சனிக்கிழமை தோறும் நவகிரக சன்னதிக்கு சென்று பிரார்த்தனை செய்து வாருங்கள். நல்லதே நடக்கும். அடுத்தது மீனம். ராசிநாதன் குரு உங்கள் தொழில் ஸ்தானத்தையும் விரயஸ்தானத்தையும் அஷ்டமஸ்தானத்தையும் பார்வையிடுகின்றார். அஷ்டமஸ்தானத்தை பார்வையிடுவதன் மூலமாக துன்பங்கள் குறையும். ஆறில் கேது இருப்பதால் சுபமுயற்சியின் மூலமாக முன்னேற்றம் ஏற்படும் வழியை தேடிக்கொள்வீர்கள். ஏழாம் இடத்தில் செவ்வாய் இருப்பதால் கணவன் மனைவி கருத்து வேறுபாடுகள் ஏற்படும் என்றாலும் அதே செவ்வாய் தன் சொந்த ராசியான தன குடும்ப ராசியை பார்வையிடுவதால் கருத்து வேறுபாடுகள் கட்டுக்குள் இருக்கும். மற்றபடி உங்கள் பேச்சில்தான் எல்லாம் இருக்கிறது. 12இல் சனி ராகு இருப்பது நல்ல அமைப்பல்ல. என்னதான் முயன்றாலும் கையில் சேமிப்பு இருப்பதற்கான வழி இல்லை. ஏதோ ஒரு செலவு வரவு வருவதற்கு முன் வந்து முன்னே நிற்கும். கவனத்தோடு செலவு செய்வதுதான் உங்களை நீங்களே காப்பாற்றிக் கொள்ளும் வழியாகும். அவசரப்பட்டு யார் விஷயத்திலும் தலையிட வேண்டாம். உங்கள் அபிப்பிராயத்தை தேவையில்லாமல் தெரிவித்து கருத்து வேறுபாட்டுக்கு வழி செய்து அமைதியை கெடுத்துக் கொள்ள வேண்டாம். 11/8/2025 முதல் 14/8/2025 வரை ராசிக்குள் சந்திரன் நுழைகிறார். ராசிக்குள் சந்திரன் நுழையும் வேளையில் காரமான உணவு வகைகளை அறவே தவிர்க்க வேண்டும். பரிகாரம்: இஷ்ட தெய்வ பிரார்த்தனையை விடாமல் செய்யுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.